எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். உலகெங்கும் உள்ள ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை. இன்று இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிறிஸ்துமஸ் நாள். அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. சூலம் தெற்கு திசை நோக்கி போறவங்களுக்கு சூலம் தைலம் லைட்டா தேய்ச்சிட்டு போறது ரொம்ப சிறப்பு. இன்றைய திதி பஞ்சமி திதி காலை பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை. பின்பு சஷ்டி திதி. நட்சத்திரம் சதய நட்சத்திரம். யோகம் வஜ்ரம் நாம யோகம் மதியம் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. பின்பு சித்தி நாம யோகம். கரணம் பாலவ கரணம் காலை பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை. பின்பு கவளவ கரணம். சந்திராஷ்டமம் கடகராசி பூச நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் புதன் மற்றும் சுக்கிர பகவான். கும்ப ராசியில் சந்திர பகவான் மற்றும் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜ நிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து பாத்தீங்கன்னா பர்மனன்ட் மார்க்கர், ஓகேங்களா? பர்மனன்ட் மார்க்கர்ல வந்து பயன்படுத்தி எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அது வந்து இந்த இடத்துல மணிக்கட்டில தான் நம்ம வந்து எழுதணும், ஓகேங்களா? பர்மனன்ட் மார்க்கரை பயன்படுத்தி எழுதுங்க. பன்னெண்டு ராசிக்கும் வந்து சொல்ல போறோம். அந்த ராசியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ராசியோ உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கையை மனதார நினைச்சிட்டு வந்து எழுதுங்க. நிச்சயமாக நீங்க வெற்றியாளரா மாறுவீங்க.
மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கும்பராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்னு. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு. இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ங்கிறது காமனான எண் தான். உங்க ஜாதகத்துக்கு அதிர்ஷ்ட எண் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம ஜோதிட குறிப்புல இந்த மாதம் முழுவதும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிக்கும் நம்ம ராசி பலன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசிக்கு பார்க்க போறோம். தனுசு ராசிக்கு பார்க்கிறோம். ஓகேங்களா? இந்த ஆண்டுங்கிறது கன்னியா லக்னத்துல பிறந்திருக்கு. சந்திரன் ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்துல வந்து சந்திரன் வந்து பயணம் செய்கிறார். லக்னாதிபதி லக்னமே வந்து புஷ்கர நாமத்துல வந்து இருக்கு. ஆஹ் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவானும் ஆஹ் ராகு பகவானும் புஷ்கர நவாம்சத்துல வந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்கும் வந்து ஒரு சிறப்பான அமைப்பு தான். ஓகேங்களா? பொதுவா தனுசு ராசியில வந்து பாத்தீங்கன்னா நாலு கிரகம் ஒன்னாதான் இருக்கிறாங்க இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஆஹ் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், இந்த நாலு கிரகமே தனுசு ராசியில தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நிர்வாக பொறுப்பு, நிர்வாக திறமை வந்து நிச்சயமாக கிடைக்கும். பேர் புகழ் அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். பொது நல்ல வாழ்க்கையில வந்து ஈடுபடக்கூடிய நபரா இருப்பாங்க. அரசாங்க தொடர்பு கண்டிப்பாக கிடைக்கும் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு. ஆனா இருந்தாலும் என்னன்னா இவங்களுக்கு சின்ன சின்ன கோபங்கள் வந்து திடீர்னு வரும். இத்தனை ஆண்டு இல்லாத நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து சின்னதா கொஞ்சம் கோபங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இருந்தாலும் சொந்த கால சுய முயற்சியில தான் வெற்றி அடைவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும். தனுசு ராசியில பொறுத்த வரைக்கும் இவங்களோட உடன் பிறந்தவங்க மீது அன்பு காட்டுவாங்க. சகோதர சகோதரி மேல ரொம்ப அன்பு காட்டுவாங்க இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும். இந்த ஆண்டு இவங்களுக்கு மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா நகைச்சுவை அதிகமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். படம் பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா காமெடி படமா பார்ப்பாங்க. சீரியல்ல வந்து பாத்தீங்கன்னா காமெடியான உள்ள சீரியல், இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக ஏற்படும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். இந்த ஆண்டு இவங்களுக்கு புது புது விஷயங்கள் வந்து கற்பனை அதிகமாக தோன்றும் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் ஆடம்பர லைஃப்பை வந்து இந்த ஆண்டு வந்து விரும்புவாங்க. தன்னைத்தானே அலங்காரம் பண்ணிக்குவாங்க. நார்மலா பெண்கள் அலங்காரம் பண்ணிக்குவாங்க. அது தனுசுல பிறந்த பெண்களா இருந்தா இந்த ஆண்டு கொஞ்சம் அதிகப்படியானாவே இருக்கும் அலங்காரம் பண்ணிக்கிறதுல. ஓகேங்களா? அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பயன்படுத்தக்கூடிய வாசனை திரவியங்கள் வந்து மாத்திக்கிட்டே இருப்பாங்க. சென்டா இருக்கட்டும், பவுடரா இருக்கட்டும், சோப்பா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உண்டு தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு. இந்த ஆண்டு ஒரு முகப்பொலிவு அவங்களுக்கு வந்து காட்டும். அவங்கள பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து காதல் ஏற்படும். ஆல்ரெடி காதலிச்சிட்டு இருக்காங்க சார் அப்படின்னா அது காதல் வந்து நிறைவேறும், திருமணத்துல போய் கொண்டு போய் விடும். அதே மாதிரி வந்து குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமா கை கொடுக்கும். குலதெய்வத்தோட அருளும் இந்த ஆண்டு வந்து இவங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அந்த மாதிரி அமைப்பு வந்து இருக்கு. அதே மாதிரி இந்த பிளஸ் எல்லாம் இருந்தா சின்ன மைனஸ், எதிரிகளோட தொல்லைகளும் இவங்களை வந்து தேடி வரும். இவங்களை தேடியே வரும். இவங்க ரோட்ல ஓரமா போனாலும் ஏத்தவள வரை மோதிட்டு வந்து சண்டைக்கு வருவாங்க தனுசு ராசியில. அதனால கொஞ்சம் இவங்க பேச்சுல மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்தா பிரச்சனைகள் வராது. எதிரிகளை இந்த ஆண்டு நீங்க வளர்த்துக்க வேண்டாம். ஓகேங்களா? எதிரிகள் வளர்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அல்லது வந்து பாத்தீங்கன்னா சின்னதா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அல்லது ஆரோக்கியத்துல வந்து குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படும் பொதுவா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். அதனால வந்து நீங்க எப்போதுமே கொஞ்சம் கரெக்டா நடந்துக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து தாய்மாமன் உறவுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆஹ் நல்ல சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். தாய்மாமனோட அன்பு ஆதரவு எல்லாம் இந்த ஆண்டு வந்து அதிகப்படியாக கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக திருமணம் வந்து கைகூடும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ அனுகிரகம் இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா உண்டு. குரு கடாட்சம் உண்டு. அதாவது நீங்க ஒரு துறையில இருந்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு முன்னோடியா இருந்த உங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸ்கூல் படிக்கிற மாணவர்களா இருந்தா குருவோட ஆசிரியரோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த மாதிரி அமைப்பு வந்து இந்த ஆண்டு வந்து உண்டு உங்களுக்கு. எதிர்பாராத உதவிகள் எல்லாம் தேடி வரும் உங்களை பொறுத்த வரைக்கும். தனுசு ராசியில ஏழரை நாடு சனி பகவான் நடந்ததுல இருந்தே எங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு சார். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேல கஷ்டப்பட்டுட்டு இருக்க தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகக்கூடிய காலகட்டம் தான். ஓகேங்களா? பயப்பட வேண்டாம். அதே மாதிரி வந்து நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ளக்கூடிய ராசியும் தனுசு ராசி கண்டிப்பாக உண்டு. மனைவியோட அன்பு கிடைக்கும். ஓகேங்களா? இதோட தொடர்ச்சியை வந்து நம்ம மீண்டும் நாளைக்கு வந்து பார்ப்போம். ஆஹ் இந்த நாள் இனிய நாளா அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.